வணக்கம், என் பெயர் சாய்ரமணன். நான் ஆவடியில் உள்ள ஜெய்கோபால் கரோடியா விவேகானந்தா பள்ளி இரண்டாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய மன்னர் சேர்ந்தொழுகல் அதிகாரத்தில் 10 குறளை சொல்லப் போகிறேன். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். மன்னர் விழைய விழையாமை மன்னரான் மன்னிய ஆக்கம் தரும். போற்றின் அரியவை போற்றுதல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்து ஒழுகல் ஆன்ற பெரியார் அகத்து. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருளை விட்டக்கால் கேட்க மறை. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்பச் சொலல். வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பன சொல்லா விடல். இளையர் இன முறையர் என்று இகழார் நன்றி ஒளியோடு ஒழுகப்படும் நின்று ஒளியோடு ஒழுகப்படும். கேட்பன சொல்லி கொளப்பற்றோம் என்று எண்ணிக் கொள்ளாது செய்யார் துளக்குற்ற காட்சி அவர். பழையம் எனக் கருதிப் பண்பல்ல செய்யார் கெழுதகைமை கேடு தரும். நன்றி.